காரமாக சாப்பிட்டா கண்ணில் தண்ணி வருதே, ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்தியா முழுக்க காரமான உணவுகள் தான் ரொம்ப ஃபேமஸ். இன்னும் சொல்லப்போனால் அட்ராக்டிவான உணவுன்னு சொல்லலாம். தி கார்டியன் பத்திரிகையில் வந்த ஒரு கட்டுரையின் படி பார்த்தீங்கன்னா, மிளகாயிலிருந்து நாம் உணரக்கூடிய அந்த வெப்பம் இருக்குது இல்லையா, அந்த ஸ்பைசி ஹாட்னஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது கேப்சசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேர்மத்திலிருந்து தான் வருதான். இந்த வேதிப்பொருள் ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு மாதிரி இரிட்டேஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குமா. மனுஷங்க கேப்சசைன் உட்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல்கள் உடனடியாக எதிர்வினையாற்றிடுமா. உடல் முழுக்க மின்சாரம் பாய்ச்சிய உணர்வு இருக்கும்ல, அப்படி ஒரு உணர்வை தான் ஏற்படுத்தும் காரம் சாப்பிடும்போது. வேர்வை, கண்ணீர், மூக்குல நீர் வடிதல் மாதிரியான நிறைய விஷயங்கள் ஏற்பட்டு விழி பிதுங்கி போய் நிற்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சேர்மம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கேப்சசைன் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அதை சாப்பிட்டோன்னே ஷாக் அடித்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. அண்ட் அதிகமாக காரம் சாப்பிடும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா நாக்கு மரத்து போகும், காது கொயின்னு கேட்கும், சுத்தமாக சுற்றி இருக்கிறது எதையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போகும். ஸோ அதற்கு காரணமும் பார்த்தீங்கன்னா இந்த வேதிப்பொருள் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த கேப்சிசைன் இனிமேல் காரத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு காரத்தை அளவாக உட்கொள்ளுங்க அப்படின்னு ஆய்வாளர் சொல்லியிருக்காங்க.